அரோகரா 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 அரோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து முருகனுக்கு மாலை போடுற விலாக் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி வந்து க்ளீனிங் விலாக் போட்டிருந்தோம். அதிலே நான் வந்து சொல்லியிருப்பேன், நெக்ஸ்ட்டு டே வந்து நாங்கள் முருகனுக்கு மாலை போடலாம் அப்படின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விலாக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் வீடு எல்லாமே ஆல்ரெடி க்ளீன் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா சாட்டர்டே எடுத்த விலாகு. நாளைக்கு சண்டே தான் வந்து மாலை போட போகிறாங்க. சாட்டர்டே நைட்டே வந்து மாலை பார்த்திங்கன்னா காதி பவன்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. அந்த மாலை வாங்கிட்டு வந்து, அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கூட கிடைக்கும், வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வாங்கிட்டு மாலை, பூஜை பொருட்கள் எல்லாமே தேவையானது எல்லாமே வாங்கிட்டு வந்துடணும். வாங்கிட்டு வந்து அன்னைக்கு, அதாவது நாளைக்கு மாலை போடுறோன்னா அதுக்கு முன்னாள் நைட்டு வந்து மாலையை வந்து சுத்தமாக மஞ்சள் போட்டு கழுவிட்டு, அதுக்கப்புறமா ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வந்து நம்ம பன்னீர்லேயோ இல்லை எச்சில் படாத தண்ணியிலையோ ஊற வைக்கணும். அந்த தண்ணியில் ஊற வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பன்னீரில் ஊற வைக்க சொல்கிறாங்க, ஒரு சிலர் வந்து பச்சை தண்ணியில் ஊற வச்சுட்டு 5 ட்ராப்ஸ் வந்து பச்சை பால் விட்டு கூட ஊற வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. நம்ம பன்னீரில் ஊற வச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் 4-5 o'clock இருக்கும். நாங்கள் வந்து எல்லாருமே குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு பார்த்திங்கன்னா பூஜைக்கு தேவையானது, மாலை போடுறதுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே வச்சு நாங்கள் வந்து தீபாரணை காமிச்சாச்சு. நான் வந்து நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் செஞ்சுருந்தேன். சரி, எல்லாமே சாமி கும்பிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நான் வந்து ஒசூரில் மாலை போடலைங்க. நாங்கள் வந்து கிருஷ்ணகிரியில் எங்கள் மாமா வீட்டில் வந்து அவங்களும் எல்லோரும் மாலை போடுறாங்க. ஸோ அதனால் அங்கே நாங்கள் அங்கேயே போய் நம்மளும் போட்டுக்கலாம் அப்படின்றதுனால எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்ப போகிறோம் கிருஷ்ணகிரிக்கு. இது பார்த்திங்கன்னா இந்த வேல் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பையன் அவனே செஞ்சது. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து கிருஷ்ணகிரிக்கு கிளம்பியாச்சு. பார்த்திங்கன்னா இப்போ டைம் வந்து ஒரு 5:30 to 6 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். பார்த்திங்கன்னா ஓசூரில் அவ்வளோ பனி, நியர்லி வந்து 12 டிகிரி செல்சியஸில் தான் வந்து அன்றைக்கி இருந்துச்சு. பார்த்திங்கன்னா பயங்கர பனி, குளிர். சரி பரவாயில்ல, இந்த குளிர்லேயும் கிளம்பி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி கிளம்பியாச்சு.
நாம் எப்போவுமே முருகன் சாமி முன்னாடி தீபம் ஏற்றி om saravana bhava, om saravana bhava, om saravana bhava மூணு வாட்டி இந்த மந்திரத்தை சொன்னாலே நமக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் சொன்னதுக்கான ஈக்குவல் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்களும் இந்த மந்திரத்தை உச்சரித்து உங்களோட வாழ்க்கையில் எல்லா வளங்களும் நன்மைக்காக கிடைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்காக மனசார வேண்டிக்கிறேன். இந்த மாலை போடுறதுங்கிறது நம்மளோட எல்லா கஷ்டங்களும் தீரணும், குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனசார வேண்டிக்கிட்டு நம்ம 48 நாள் இருக்கலாம், இல்லை 21 நாள் இருக்கலாம், இல்லை 7 நாள் இருக்கலாம், இல்லைன்னா உங்களால் எவ்வளோ நாள் முடியுமோ அவ்வளோ நாள் வந்து ஒரு நாள் கூட போட்டுட்டு இருக்கலாம். நாங்கள் பார்த்திங்கன்னா 9 நாள் மாலை போடலான்னு இருக்கிறோம். 9 நாள் வந்து சாமியை திருச்செந்தூரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு மாலை போட போயிட்டுருக்கோம். நீங்கள்லாம் வந்து எத்தனை நாள் மாலை போட்டிருக்கீங்க, எந்த சாமிக்கு மாலை போட்டுட்ருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நாங்கள் பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி கிட்ட வந்துட்டோம். அங்கே போய் எங்கள் மாமா வீட்டில் 3 பேர் மாலை போடுறாங்க. அவங்களையும் கூப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலில் தான் வந்து நாங்கள் வந்து மாலை போடலான்னு இருக்கிறோம். அந்த மாலை போடுற வீடியோவை நான் வந்து இங்கே அட்டாச் பண்ணுறேன், நீங்களும் பாருங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் யார் மாலை போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க மாலை போடுறதுக்கு போகலாம்.
இறங்கக்கூடாது, இறங்கக்கூடாது. சாமி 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 பாரு, சாமி பாரு. அங்கே பாரு, சாமி பாரு, சாமி கும்பிடுவாங்க பாரு. பெல் அடிப்பாங்க பாரு. நீ அடிக்கிறல்ல பெல்லு, அதே மாதிரி அடிப்பாங்க பாரு.
சாமி பாரு, சாமி. மாலை போடுறாங்க பாரு, அதான் அண்ணாக்கு. அரோகரா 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 அரோகரா. அங்கே பாரு, சாமி பாரு, அப்பா மாலை போடுறாங்க பாரு.
அரோகரா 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 அரோகரா. அரோகரா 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 அரோகரா.
அப்படியே பார்த்திங்கன்னா எல்லாருமே மாலை போட்டாச்சு. மாலை போட்டதுக்கப்புறம் வந்து பிரசாதங்கள் எல்லாமே வாங்கிக்கிட்டு வெளியில் வந்து நாங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போன பிரசாதங்கள் எல்லாத்தையுமே வந்து அங்கே வந்த மக்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்துட்டு இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. murugan arul எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த மாலை போடுற பயணம் நல்ல முடிவோடு முடியணும் அப்படிங்கிறது, எந்த தடங்களும் தடையும் இல்லாமல் நல்லபடியாக முடிஞ்சு நாங்களும் கோயிலுக்கு போயிட்டு வரணும். நீங்களும் வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. murugan அருளோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
புடி புடி, அவனை பிடிச்சிக்கோ. இல்லை, அப்பா ஒரு ஃபோட்டோ எடுத்துறவா. இங்கே வா, இங்கே பார். குதிரை பயம் இல்லை.